இந்த வகை கழுகு வெறும் எலும்பு மட்டும்தாங்க சாப்பிடும். சின்ன எலும்புல இருந்து பெரிய நீளமான எலும்பு வரைக்கும் அப்படியே விழுங்கிடும். இத பற்றி சொல்லுறேன் கேளுங்க. Bearded vulture அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கழுகு வகை 90% வரைக்கும் எலும்புகளை மட்டும்தான் சாப்பிடும். ஐரோப்பா மற்றும் ஆசியாவின் உயரமான மலைப்பகுதிகளான ஆல்ப்ஸ் மற்றும் பைரனீஸ் மலைப்பகுதிகளில் காணப்படுற இந்த கழுகுகள் கொஞ்சம் பெருசா இருக்கும். எந்த அளவுக்கு பெருசுன்னா உயரமா பறக்கும்போது இதோட இறக்கை அளவு, அதாவது விங் ஸ்பேன் சுமார் 3 மீட்டர் அளவுக்கு இருக்கும். கீழே நிலத்துல வேட்டையாடுற விலங்குகள் அவங்களோட வேலைய ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் பொறுமையா மேல பறந்துகிட்டே இருக்கும். வேட்டையாடின விலங்குகள் மாமிசத்தை சாப்பிட்டதும் கீழே இறங்கி வந்து எலும்புகளை சாப்பிடும். சின்ன எலும்புகளை அப்படியே விழுங்கிடும். பெரிய எலும்புகளை எடுத்துக்கிட்டு உயரமா பறந்து போய் மேல இருந்து பாறைகள் மேல போட்டு சின்ன எலும்புகளை உடைத்து சாப்பிடும். இப்படி சரியான உயரத்துல சரியான பாறையில போட்டு சரியா உடைக்கிற முறையை கத்துக்க இதுக்கு 7 வருடங்கள் வரைக்கும் ஆகுமாம். இதுக்கு Bearded Vultureன்னு பேரு வர காரணம் இதுக்கு இருக்க பியர்டு தான். அதாங்க தாடி.
வாடாய மச்சி வாழைக்கா பஜ்ஜி உடம்ப பிச்சி போட்டுடுவம் பஜ்ஜி.